தமிழகத்தில் ஆளும் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு செல்வ பெருந்தகை செய்த செயல் இதுவரை யாரும் செய்யாத விஷயமாக வெளிவந்திருக்கிறது. இதுகுறித்து அண்ணாமலை குறிப்பிட்ட விஷயம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிரச் செய்திருக்கிறது. அண்ணாமலை அவரது சமூக வலைதள பக்கத்தில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்றியிருக்கிறார் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை. இதற்கு திமுக அரசும் உடந்தையா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதாக அறிவித்து அவர்கள் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் மூலமாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்து மேற்கொள்ள ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக அரசு அறிவித்திருந்தது. இதனையடுத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கும் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கும் நவீன கழிவு